யாருப்பா அது காலங்காத்தாலேயே கதவை தட்டுறது? ஆ, யாருப்பா நீங்க? ஓ,
ம், இந்த இடம் ரொம்ப அழகா இருக்கு. <laughs> பர்ஃபெக்ட். இந்த இடம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த வீடு வாடகைக்கு வேணும். வெயில் காலத்தில் இந்த காட்டில் வந்து இங்கே ரெஸ்ட் எடுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன்.
ஏன் வீடா? இது கொஞ்சம் பழசா உங்களுக்கு தெரியலையா? ஆனாலும் நீங்க கேட்கறதுனால சரி நான் பண்றேன்.
இதை பொடி,
ரொம்ப நன்றி.
கான்ட்ராக்டில் சைன் பண்ணு.
ஆ, கண்டிப்பா போட்டுடுறேன்.
ம், டீல் முடிஞ்சது. பாய்.
இப்போ நான் எங்க போறது?
என்னது, நீ இங்க வாழ போறியோ?
என்னோட வீட்டை நான் வாடகைக்கு கொடுத்துட்டேன்ப்பா. எனக்கு தங்கறதுக்கு இடம் இல்லை. நான் உங்க கூட தங்கிக்கிட்டுமா?
ஆனா இது கரடி குகை, மனுஷனால இருக்க முடியாது.
நீ எதுக்குப்பா கவலைப்படுற? அதையெல்லாம் நான் பாத்துக்கிறேன். இது எல்லாமே உங்களுக்கு தான்.
எவ்வளோ பழங்கள் நான் சாப்பிடணும் போல இருக்கு.
நீ இங்க தங்கிக்கோ, ஆனா எங்களோட ரூல்ஸ் படிதான் இருக்கணும்.
அது என்னப்பா ரூல்ஸு?
கவலைப்படாத, பெருசெல்லாம் ஒண்ணும் இல்ல.
அப்பாடா, முடிய போகுது. எதுக்காக இப்படி பண்ண?
நெருப்பெல்லாம் பத்த வைக்க கூடாது, ஒரே புகையா இருக்கு.
எனக்கு பசிக்குதே, எப்படி நான் சமைக்கிறது?
போய் அங்க ஆப்பிள்ஸ் இருக்கு, சாப்பிட்டுக்கோ.
எனக்கு ஒன்றும் தேவையில்லை.
உணவுப் பொருளை வீணாக்க கூடாது. டேய் தம்பி, நீயே சாப்பிடுறா.
ஓ ஓ யா.
நேரமாச்சு, இதுக்கு மேலெல்லாம் போடக்கூடாது.
நான் தூங்குறதுக்கு முன்னாடி டான்ஸ் ஆடுவேன்.
நான் எப்பவும் சீக்கிரமாவே போய் தூங்கிடுவேன்.
என்னப்பா இது? நான் வெளியே போகணுங்கிறதுக்காக தானே இப்படி பண்றீங்க? அதான் உங்களோட ஆசைனா நான் இங்கிருந்து கிளம்புறேன்.
டேய் அண்ணா, லக்கா கிட்ட ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்கும்.
சரி, நாமளும் நம்மள கொஞ்சம் மாத்திக்கலாம்டா தம்பி.
ம்,
ம், வா போலாம்.
லக்காவோட கொரட்டை தாங்கல, என்னால தூங்கவே முடியல. அவனை எழுப்பி விட்டுருவா?
இல்ல இல்ல வேணாண்டா, அப்புறம் அவனை பிடிக்காம தான் இப்படி எல்லாம் பண்றான்னு சொல்லுவான். ஆ, சரி வா, நம்ம வேற எங்கேயாவது தூங்குவோம்.
கொஞ்சம் லெஃப்ட்டு. ம், மேலே கொஞ்சம் ரைட்டுக்கு வா. ம், ஆ, கரெக்டாக இருக்கு.
என்ன சத்தம்?
இப்போ ரொம்ப கரெக்டாக இருக்கு. <laughs> அப்புறம் இங்கே இருக்க மரங்கள் எல்லாம் வெட்டிடுங்க. அதுக்கப்புறமா ஒரு கல்ஃப் கோர்ஸ் ஆரம்பிச்சிடலாம். அதுக்கப்புறம் லக்காவோட வீட்டை பப்ளிக் டாய்லெட்டாக மாற்றிடலாம். ஆ, பர்ஃபெக்ட். ம்,
என்ன மரத்தை வெட்டுவியோ?
ஹேய் இரு.
டே அண்ணா, ஏன்டா என்ன தடுக்கிற?
அவன் லக்கா வீடுன்னு ஏதோ சொல்லிக்கிட்டு இருந்தான்ல, அவன் அவனோட கெஸ்டா இருப்பான்னு நினைக்கிறேன்.
அதுக்கு என்ன இப்போ? அவன் மரத்தை வெட்டவே கூடாது.
நம்மள இவன் பார்த்தா பயந்துடுவான். அவன் கிட்ட சொல்லி பேச வைக்கலாம்டா. சரி வா, அவனை போய் பார்க்கலாம். ஹேய் எழுந்துரு, எழுந்துருன்னு சொல்றல, எழுந்து பாரு.
எழுந்துரு லக்கா, எழுந்துரு.
எதுக்குப்பா என்னை எழுப்புறீங்க? என்னையா பிரச்சனை உங்களுக்கு? என்னை எங்கப்பா தூக்கிட்டு
வா வா வா.
நீ சீக்கிரம் போவே.
போறீங்க?
எங்க போனாங்க?
போதும், நிறுத்துங்க. வீட்டில் சமைக்க கூடாது, தூங்கக்கூடாது, என்னதான் பண்ணணும் அப்பா?
நீ அங்க இருக்கிற கேமராவெல்லாம் பாத்தியா?
ஆமா பார்த்தேன். அதுக்கு என்னது? அது வந்து செக்யூரிட்டிக்காக தான்.
ஆனா ஓ,
போடா பைத்தியம், நான் போய் தூங்க போறேன்.
இவன் நம்மள நம்பல. அவன் கண்ணாலேயே பார்த்தாதான் உண்டு. ஏய் நில்லு, போகாத.
ஆ
நீ வெறுங்காலோட நடக்காத. நாங்க வேணும்னா உன்னை தூக்கிக்கிட்டு போறோம்.
சரியா சொன்ன. நாங்க உன்னை வேகமா தூக்கிட்டு ஓடிடுவோம்.
ஆ அடே, நான் நடந்து வரேன், என்ன விடுங்கடா.
ஆ வா போலாம். ஆரம்பிக்கலாமா? டேய் தம்பி, இங்க வாடா.
அங்க இருக்காங்க. சீக்கிரம் லக்கா, எழுந்துரு.
போதும், நிறுத்துறா.
ஆ, இங்கே இருக்க மரத்தெல்லாம் முதல்ல வெட்டு. இங்கே ஸ்விம்மிங் பூல் வச்சிடலாம். <laughs>
இது சரியில்லையே.
அவங்க உன்னோட விருந்தாளியோ?
கொஞ்சம் இங்கேயே இருங்க.
ம், பாஸ், நீயா?
ஹாய், நீங்க என்ன பண்றீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
இந்த இடத்துல ஒரு கல்ஃப் கோர்ஸ் கட்டலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். அதுக்கு இங்கே மரத்தெல்லாம் வெட்டி ஆகணும்.
என்னது? வெட்டக்கூடாது. நீங்க என்னோட வீட்டை தான் வாடகைக்கு எடுத்திருக்கீங்க, இதையெல்லாம் பண்ணக்கூடாது.
அதை அவன்கிட்ட காட்டு. Okay boss. ம், இதை பாரு. இந்த அக்ரிமெண்ட்ல நான் என்ன வேணாலும் பண்ணிக்கலான்னு நீ தான் சைன் பண்ணியிருக்க. பார்த்துட்டியா? இப்போ நான் இந்த இடத்த விட்டு கிளம்பணும்னா இதை விட மூணு மடங்கு பணம் எனக்கு கொடுக்கணும்.
ஆஹா, நீ என்னத்தடா பண்ணி தொலைச்சிருக்க? நான் முட்டாளா இருக்கேன். அவங்க கான்ட்ராக்டை என்கிட்ட காட்டவே இல்லை, ஏமாத்திட்டாங்க.
அவன் ரொம்பவே மோசமா இருக்கான்.
ஏன் தப்பு தான், என்ன பண்றது?
சரி விடு, நாங்க உனக்கு உதவி செய்யறோம்டா.
ஓ, ஆ, யார் இது? யாரும் இல்லை. ஆ, என் டூல் கிட்ட எங்க?
ஆ
ஆ, கரடிங்க. ம், எனக்கு பயம்லாம் இல்லை. ஹலோ, எனக்கு இன்னும் கொஞ்சம் மெட்டீரியல்ஸ்லாம் தேவைப்படுது. இங்க பாரு, இந்த இடத்துல ரெண்டு கரடிங்க வந்திருக்கு. ஓடிடு. யாராவது இருக்கீங்களா? உங்களுக்கு பார்சல் வந்திருக்கு. ஆ, யாருமே காணுமே. வேகமா ஓடு. உங்களை தான் தேடிக்கிட்டு. கரடி. ஏய், பாத்து கீழே போடு. அச்சோ, என்ன பண்றானுங்க? நான் எவ்வளவு செலவு பண்ணி அதெல்லாம் வாங்கியிருக்கேன்னு உங்களுக்கு தெரியுமாடா? நான் உங்களை சும்மா விட மாட்டேன்.
ஆ ஹலோ,
லக்கா, அந்த ரெண்டு கரடிகளும் இங்க வந்து தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்கு. உன்னோட வீடு தானே, வந்து ஏதாவது செய்.
நான் வந்து அவங்க கிட்ட பேசி பார்த்தேன். ஆனா அவங்க நான் சொல்றத கேட்கவே இல்லை.
ஆ, அப்போ உனக்கு பணம் தரேன், எவ்வளவு வேணாலும் தரேன்.
இதுக்காக நீங்க ஒண்ணு பண்ணணுமே, என்னோட கான்ட்ராக்டை நீங்க கேன்சல் பண்ணணும்.
உன்னோட உடனே கேன்சல் பண்ணிக்கோ. ஆனா கரடிகளை புடிச்சிரு.
சரி, இதோ வந்துட்டேன்.
அந்த ரெண்டு கரடிகளோட கதையும் இப்ப முடிஞ்சிரும்.
ஒன்றும் பிரச்சனை இல்லப்பா, நீங்க வெளியே வரலாம்.
இவ்வளவு சீக்கிரமா கலக்கிட்ட?
நான் என்னோட வேலையை முடிச்சிட்டேன்.
ஆஹா, நீ உண்மையிலே பெரிய அறிவாளி தான். அவங்க ரெண்டு பேரையும் காருக்குள்ள போடு. Okay boss.
Sir, அதுக்கு முன்னாடி என்னோட கான்ட்ராக்ட்
எந்த ம் ம் <laughs> ரெண்டு பேரையும் வித்துறேன். பர்ஃபெக்ட். ஆ, யாருப்பா வழியில் நிற்கிறது?
இல்ல, நான் காட்டை காப்பாத்துற சூப்பர் ஹீரோ. கரடிகளை காப்பாத்துறதுக்காக வந்திருக்கேன்.
ம் ம் காமெடியா இருக்க போகுது. அப்படின்னா நீ என் கூட சண்டை போட விரும்புறியா?
உன் பின்னாடி போடுறா.
ஏன் என்னை ஏமாத்தி அடிக்க போறியா?
இங்க பாரு, நாங்க எல்லாருமே நண்பர்கள்.
ஐயா,
பொய் சொல்லிட்டேன்.
நீயும் தான்டா. நீ பேசுனது எல்லாமே போய். இந்த காட்டையே அழிக்க பார்த்த, கரடிகளை புடிச்சிட்டு போக பார்த்த. நீ ஒரு மோசமானவன்.
இதுக்கு நீ கண்டிப்பா அனுபவிச்சே தீருவ. வா போலாம். இருங்க பாஸ், நானும் வரேன். போலீஸா? எனக்கு நேரமே சரியில்லை.
இந்த வாட்டியாவது பணம் கிடைக்கும்னு நினைச்சேன். நான் ஒன்று சொல்லட்டுமா? எனக்கு பணத்தை விட இந்த காடு தான் முக்கியம். ஆமா.
சரியா சொன்ன. இந்த காட்டை பாதுகாக்க நம்ம மூணு பேர் மட்டுமே போதும்.
<laughs>